ஒரு மகிழுந்து கார் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் ரெண்டு மணி முப்பது நிமிடம். அதே மகிழுந்து இருநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு கார் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் போகணும்னா ரெண்டு மணி முப்பது நிமிடம். இங்க பாருங்க, மறுபடியும் ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன். ஒன்று மணிலே இருந்துடணும், இல்லை நிமிஷத்துலேயே இருந்துடணும். இங்க பாருங்க, ரெண்டரை மணி நேரம் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நம்ம நம்ம இதுல வந்து ரெண்டரை மணி நேரம்னு சொல்லுவோம். இது வந்து கரெக்ட் கிடையாது. ஏன்னா ரெண்டுன்றது மணியை குறிக்கும், முப்பதுன்றது நிமிஷத்தை குறிக்கும். ரெண்டுத்தையும் எடுத்துன்னு வந்து கணக்கு போட முடியாது. ஒன்று மொத்தமாக நீங்கள் அவராக மாற்றிங்க, இல்லை மொத்தமாக நிமிஷமாக மாற்றிங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், பெருசை சிந்தா மாற்றுங்க, புள்ளி வைக்கிற மாதிரி இருக்காது. அப்போ ரெண்டரை மணி நேரத்தை நிமிஷமாக மாற்றிக்க போகிறேன், அப்போ தான் என்னால் கணக்கு போட முடியும். புரியுதுங்களா? புரியுது. அப்போ இங்கே பாருங்களேன், நான் இங்கே போடுறேன், இங்கே போடலாமா? இப்படியே கூட எழுதலாம். அதாவது ஒரு மணி நேரம்ன்றது அறுபது நிமிஷங்க, கரெக்டா? அப்போ ஒரு மணி நேரம்ன்றது அறுபது நிமிஷம்னா ரெண்டு மணி நேரம் இருக்கு, அப்போ இன்னொரு அறுபது நிமிஷம், கரெக்டா? ரெண்டு மணி நேரம்னா ரெண்டு அறுபது, ஓகேவா? அப்புறம் இங்கே ஒரு முப்பது நிமிஷம் கொஸ்டின்லேயே கொடுத்துருக்கேன், அதையும் அப்படியே கூட்டிங்க, முடிஞ்சிருச்சு. அறுபது அறுபது நூற்றி இருபது, நூற்றி இருபது ஒரு முப்பது, நூற்றி ஐம்பது நிமிஷம், அவ்வளோதாங்க. அப்போ தொண்ணூறு கிலோமீட்டர் போய் சேர நூற்றி ஐம்பது நிமிஷம் ஆகும்னு சொல்றாங்க. அப்படின்னா இரநூத்தி பத்து கிலோமீட்டர், நல்ல நம்பர் கிலோமீட்டர் நேராக போடுங்க, மாற்றி மாற்றி போட்டுறாதீங்க. எவ்வளோ நேரம் ஆகும்னு தான் கொஸ்டினே கேட்டிருக்காங்க. அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ புரியுதா இந்த பேட்டர்ன் எழுதுந்து? ரைட்டுங்க. இப்போ நல்லா கவனிங்களேன், தொண்ணூறுன்றது இரநூத்தி பத்தா அதிகரிச்சிருக்கு, கரெக்டா? கரெக்ட். இப்போ நீங்களே யோசிங்க, தொண்ணூறு கிலோமீட்டரை ரெண்டரை மணி நேரத்தில் நீங்கள் போறீங்கன்னா இரநூத்தி பத்து கிலோமீட்டரை கண்டிப்பாக ரெண்டரை மணி நேரத்தோட அதிகமாக தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? ஆமாம். அப்போ இந்த பக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஸோ இரண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது குறையிற மாதிரி வந்தாலோ ஒரு கோலத்தை இப்படி போட்டுடுங்க. போட்டுட்டு எதில் எக்ஸ் இல்லையோ அந்த ரெண்டு நம்பரை பெருங்க. இரநூத்தி பத்தும் நூற்றி ஐம்பதும், அப்போ இரநூத்தி பத்தும் நூற்றி ஐம்பதையும் பெருக்கிக்கிட்டேன். ஓகேவா? புரியுதா? புரியுது. அதுக்கு அடுத்ததா எக்ஸ் எதில் இருக்கோ அதில் இருக்கிற நம்பர் ஒன்று இருக்கும், அதை வகுத்துருங்க. அப்போ தொண்ணூறு அதை வகுத்துருங்க. அவ்வளோதாங்க. இதை அடிச்சா ஆன்சர். ஓகேவா? ஓகே. அப்போ இங்கே பாருங்க, இந்த ஜீரோக்கு எந்த ஜீரோ அடிக்கலாம்? ஏதோ ஒரு ஜீரோ, இதை அடிச்சிருவோம். ஜீரோ அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே பாருங்க, மும்மூணு ஒம்பது, ஏழு மூணு இருபத்தொன்று. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு, இது அடி ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இருங்களேன். கரெக்டாம்பா. ஓர் மூணு மூணு ஐ மூணு பாஞ்சு. இப்போ ஐம்பது நூறுமா இங்கே என்னென்ன இருக்குது? ஐம்பது ஏழுங்க, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு முந்நூற்றம்பது. சரிங்களா? அப்போது முந்நூற்றி ஐம்பது நிமிஷம்னு வருங்க. ஸோ முந்நூற்றம்பது நிமிஷத்தில் அவர் அந்த இடத்த ரீச் பண்ணுவார். இப்போ எனக்கு வந்து பார்த்தா முந்நூற்றம்பதுலாம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. அப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரத்தை நிமிஷமாக மாற்றணும். கரெக்டா? அதே மாதிரி இப்போ நமக்கு வந்த ஆன்சர் நிமிஷத்தில் வந்திருக்கு முந்நூற்றம்பதுன்னு. இதை அவராக மாற்றணும்னா நல்லா புரிஞ்சுங்க, நிமிஷத்தை அவராக மாற்றணும்னா அந்த முந்நூற்றம்பது கீழே அறுபதால வகுத்துட்டா வரக்கூடிய விடைங்க. அவ்வளோதான். புரியுதா? புரியுது. அப்போ ஓர் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலா, ஓர் ஆறு ஆறு ஐ ஆறு முப்பது, ஆறு ஆறு முப்பத்தாறு ஆயிடும். அப்போ ஐ ஆறு முப்பது, அஞ்சு மணி நேரம் வந்துருச்சா? இப்போ மீதி எவ்வளோ இருக்குது? மீதி வந்து பார்த்தா முப்பது போயிடுச்சுன்னா மீதி அஞ்சு இருக்குது. கரெக்டாக முப்பத்தஞ்சுல முப்பது போயிடுச்சுன்னா மீதி அஞ்சு இருக்குது. அப்போ அஞ்சு அப்படியே புள்ளின்னு வச்சுக்கிறேன், ஏன்னா அஞ்சு அடிக்க முடியாது. கரெக்டாக புரியுதுங்களா? ஸோ அஞ்சு மணி நேரம் ஐம்பது நிமிஷம், அவ்வளோதாங்க. இதான் கான்செப்ட். புரியுதா? ஸோ நீங்களே அடிச்சு பாருங்க. அப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு, ஐ மீன் அஞ்சு மணி நேரம் ஐம்பது நிமிஷம். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. புரியுதா? பொறுமையாக நான் சொல்லிட்டு வரேன், புரியலனா கேட்கலாம்.